வணக்கம். பரணி தீபம் பத்தி நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆரம்பத்துல இது கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் ஏத்துற ஒரு சாதாரண விளக்கம் தான் நினைச்சேன். ஆனா கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா இது வேற லெவல்.
அப்படியா?
ஆமா, எங்கேயோ வானத்துல இருக்கிற ஒரு நட்சத்திரத்தையும் நம்ம வீட்டு கிச்சன்ல இருக்கிற அடுப்பையும் ஒன்னா இணைக்கிற ஒரு பெரிய விஷயம்னு புரியுது. இது எப்படி சாத்தியம்? இந்த ஆச்சரியமான தொடர்பை தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் பிரிச்சு மேய போறோம்.
இதுல இருக்கிற அழகே அதுதான். நாம ஏதோ சடங்கு சம்பிரதாயம்னு நினைக்கிற விஷயங்களுக்கு பின்னாடி நம்ம முன்னோர்கள் பிரபஞ்சத்தோட இயக்கத்தையும் மனித வாழ்க்கையோட தத்துவத்தையும் எவ்வளவு அழகா இணைச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு.
உண்மைதான்.
நட்சத்திரம், கர்மா, நம்ம உடம்பு, அப்புறம் கடைசியா நம்ம அடுப்பு, இது எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்ல கொண்டு வர ஒரு ஞான பார்வை தான் இந்த பரணி தீபம்.
சரி, அப்போ முதல் புள்ளியிலிருந்தே ஆரம்பிப்போம். பரணி தீபம். இதுக்கு ஏன் இந்த பெயர்? கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் வர்றது சரி, ஆனா குறிப்பா அந்த பரணி நட்சத்திரம் அன்னைக்கு ஏத்துறதுக்கு என்ன காரணம்? இந்த பரணி நட்சத்திரத்துக்கும் சனி பகவானுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு படிச்சேன். அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது என்ன தொடர்பு?
மிக முக்கியமான ஒரு கேள்வியிலிருந்தே ஆரம்பிச்சிருக்கீங்க. ஜோதிட சாஸ்திரப்படி பரணி நட்சத்திரம் வர்ற அந்த காலகட்டம் சனி பகவான் நீச்சமடையும் நேரம்.
சனி நீச்சமடைதல் அப்படின்னா?
சனி நீச்சமடைதல்ங்கிறது ஒரு வண்டிக்கு திடீர்னு பிரேக் பிடிக்கிற மாதிரி. போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கும், ஆனா ஏதோ ஒரு தடை வந்து வண்டிய முன்னாடி போக விடாம தடுக்கும்.
ஓ
நம்மளோட வாழ்க்கை பயணமும், அதாவது நம்ம கர்மா பயணமும் அப்படிதான் சில சமயம் ஸ்தம்பிச்சு நிற்கும். செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கும், ஆனா அதை செய்ய விடாம தடைகள் வந்துகிட்டே இருக்கும்.
ஓ, அப்ப இது ஏதோ கிரகதோஷம் மாதிரி ஒரு விஷயமா? பரணி நட்சத்திரம் வந்தாலே நம்ம வேலைகளெல்லாம் தடைப்படுமா?
தோஷம்னு சொல்றத விட இது ஒரு பிரபஞ்ச சுழற்சி. அந்த நேரத்துல ஆற்றல் ஓட்டம் கொஞ்சம் மந்தமா இருக்கும், அவ்வளவுதான்.
சரி.
இத உணர்ந்த நம்ம ஞானிகள் அந்த தடைய உடைக்கிறதுக்கு ஒரு வழிய கண்டுபிடிச்சாங்க. அதுதான் தீபம் ஏத்துறது.
ஓஹோ,
பரணி தீபம் ஏத்துறதோட நோக்கமே, பிரபஞ்சமே என் கர்மாவை நான் சரியா செய்யணும், அதுக்கு வர்ற தடைகளை நீக்கி எனக்கு தேவையான ஆற்றலை குடு அப்படின்னு கேக்குறது தான்.
ஆழமா இருக்கு.
குறிப்பா சொல்லணும்னா யம பயத்தை நீக்கக்கூடியது இந்த பரணி நட்சத்திர வழிபாடு. யம பயம் போயிட்டாலே மத்த எல்லா பயமும் போயிடும். பயமில்லாத மனசுதான் தெளிவா கடமையை செய்யும் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
சரி, இந்த பரணி நட்சத்திரத்தோட வடிவத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா? அதோட சின்னம் ஒரு தலைகீழ் முக்கோணம்னு சொல்லப்படுதே.
சரியா பிடிச்சிங்க. ஒரு முக்கோணத்தை தலைகீழா வச்சா எப்படி இருக்கும்? ஒரு புனல் மாதிரி.
ஆமா, அது மேலேருந்து வர்ற எல்லாத்தையும் உள்ள இழுக்கும். அதே மாதிரிதான் பரணி நட்சத்திரம் பிரபஞ்சத்தோட சக்தியை ஈர்த்து நமக்கு குடுக்கிற ஒரு பெரிய ஆண்டனா மாதிரி செயல்படுது.
ஓ,
அதனாலதான் அந்த நாள்ல நாம செய்யற பிரார்த்தனைக்கு சக்தி ரொம்ப அதிகம். நாம கேக்குற ஆற்றல் பல மடங்கா நமக்கு வந்து சேரும்.
சரி. நட்சத்திரம், கர்மா நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சோம். ஆனா இதுல விளக்கேத்துறதுக்கு ஒரு கணக்கு இருக்குன்னு சொல்றாங்களே, 5 தீபங்கள் ஏத்தணும்னு. ஏன் குறிப்பா 5? 4 இல்ல 6ன்னு ஏத்தக்கூடாதா? அந்த 5ங்கிற எண்ணுக்கு பின்னாடி என்ன தத்துவம் இருக்கு?
இருக்கு, நிச்சயமா இருக்கு. அந்த 5 விளக்குகளும் வேற எதுவும் இல்ல, இந்த உலகத்தை இயக்குற நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயங்கிற பஞ்சபூதங்களோட பிரதிநிதிகள் தான்.
ஓ, நம்ம உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இது நமக்கே நாம நன்றி சொல்ற மாதிரி ஒரு விஷயமா?
நீங்க புரிஞ்சுக்கிட்ட விதம் ரொம்ப சரி. ஆனா இன்னும் ஒரு படி மேல போய் யோசிக்கணும். அதை விட இந்த உடலை கொடுத்த அந்த மூல சக்திகளுக்கு நன்றி சொல்றது. யோசிச்சு பாருங்க, ஆன்மான்னு ஒண்ணு இருக்கு.
சரி.
அது தன்னோட கர்மாவை கழிக்கணும். ஆனா அதுக்கு ஒரு கருவி வேணும். அந்த கருவி தான் இந்த பஞ்சபூதங்களால் ஆன நம்ம உடம்பு. இந்த உடல் இல்லாம ஆன்மாவால ஒரு சின்ன வேலையை கூட செய்ய முடியாது.
அப்ப இந்த உடம்புங்கிறது ஆன்மா பயன்படுத்துற ஒரு வண்டி மாதிரி.
அருமை, ஒரு வண்டி மாதிரி.
அந்த வண்டி நல்லா இருந்தாதான் பயணமும் நல்லா இருக்கும்.
அதேதான். அந்த வண்டியை கொடுத்த பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அந்த நன்றியுணர்ச்சியோட வெளிப்பாடுதான் இந்த 5 தீபங்கள்.
ஓஹோ.
ஒவ்வொரு தீபத்தையும் ஏத்தும் போதும் நிலமே, நீரே, நெருப்பே, காற்றே, ஆகாயமே, எனக்கு இந்த உடலை கொடுத்ததுக்கு நன்றி, இத சரியா இயக்க எனக்கு அருள் கொடுங்கன்னு கேக்குறோம். நம்ம ஆன்மீக பயணத்துக்கு இந்த பௌதீக உடல் எவ்வளவு முக்கியம்னு இந்த சடங்கு நமக்கு ஒவ்வொரு வருஷமும் ஞாபகப்படுத்துது.
பூஜை அறையில சாமி படத்துக்கு முன்னாடி இந்த 5 விளக்கையும் ஏத்தி வச்சிடுவாங்க, அப்படிதானே?
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு.
அப்படியா?
இந்த வழிபாட்டோட மைய புள்ளியே பூஜை அறை கிடையாது. அது நம்ம சமையலறையில இருக்கிற அடுப்பு.
என்னது, அடுப்பா? பூஜை ரூமை விட கிச்சன் ஸ்டவ்வுக்கு இவ்ளோ முக்கியத்துவமா? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா,
பொதுவா சாமி கும்பிடுற இடத்த சுத்தமா வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வழிபாட்டோட மையமே அடுப்புன்னு சொல்றீங்க.
இதுதான் நம்ம மரபோட உச்சபட்ச ஞானம். பஞ்சபூதங்கள்ல எது பிரதானமானது?
நெருப்பு.
நெருப்பு, அதாவது அக்னி. நம்ம உடம்புல சூடு இருக்கிற வரைக்கும் தான் உயிர் இருக்கு. சூடு போயிட்டா அது வெறும் சடலம்.
ஆமா.
அதே மாதிரி நம்ம உடம்ப இயக்குறதுக்கு தேவையான சக்தியை எது கொடுக்குது?
உணவு.
அந்த உணவை சமைக்கிறது எது?
அடுப்புல இருக்கிற நெருப்பு.
அப்போ நம்ம கர்மாவை செய்ய தேவையான ஆற்றலுக்கு மூல காரணம் எது? அந்த அடுப்பு தானே.
ஆமா, நீங்க சொல்ற கோணத்துல யோசிச்சா அடுப்புங்கிறது வெறும் சமைக்கிற சாதனம் இல்ல, நம்ம வாழ்க்கையை இயக்கிற ஒரு பவர் ஹவுஸ் மாதிரி.
அதை விட ஆழமானது. இந்து மரபின்படி அக்னியோட ஒவ்வொரு வடிவமும் சிவபெருமானோட அம்சம்.
ஓஹோ,
சூரியனோட வெப்பத்திலிருந்து நம்ம வயித்துல உணவை ஜீரண செய்யற ஜட்டராக்னி வரைக்கும் எல்லாமே சிவனோட சக்தி தான். அப்ப அடுப்ப கும்பிடுறது நமக்கு சாப்பாடு போடுற அந்த சிவனையே கும்பிடுற மாதிரி.
அப்படியா?
இது ஏதோ கண்ணு மூடிட்டு செய்யற சடங்கு இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அதனாலதான் பரணி தீபம் அன்னைக்கு முதல் விளக்கு அடுப்புக்கு தான் ஏத்தணும்னு ஒரு மரபு இருக்கு.
பழங்காலத்துல அடுப்ப நல்லா மெழுகி கோலம் போட்டு அதுக்கு 7 வகை அடை செஞ்சு படைப்பாங்கன்னு ஒரு தகவல் படிச்சேன்.
ஆமா,
வாரத்தோட 7 நாளும் எங்களுக்கு உணவு கொடுத்த உனக்கு நன்றி சொல்றதுக்கு இந்த 7 அடைன்னு சொல்றது எவ்வளோ அழகா இருக்கு.
அது வெறும் நன்றி மட்டும் இல்ல, ஒரு ஆழ்ந்த புரிதல். என் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, அடுப்படியில சண்டை போட்டா அன்னபூர்ணி அந்த வீட்ல தங்க மாட்டான்னு.
சின்ன வயசுல அது ஏதோ மூட நம்பிக்கைன்னு தோணும். ஆனா இப்போ யோசிச்சா புரியுது. ஒரு குடும்பத்தோட ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் தீர்மானிக்கிற இடமே அந்த சமையலறை தான். அந்த இடத்தோட புனிதத்தை உணர்த்துற ஒரு ஞானம்தான் அது.
நிச்சயமா.
ஒரு சாதாரண அடுப்ப வழிபடுற செயல் நம்ம அன்றாட வாழ்க்கைய நாம பாக்குற விதத்தையே மாத்திடும். எல்லாத்தையும் தெய்வீகத்தை காண்ற பக்குவத்தை கொடுக்கும்.
அப்ப இந்த வழிபாட்டை ஒரு 3 கட்டமா பார்க்கலாம் போல. ஒன்னு, நமக்கு சாப்பாடு தர்ற அடுப்புல இருக்கிற நெருப்புக்கு நன்றி.
சரி.
2, அந்த சாப்பாட்டை ஜீரணம் பண்ணி சக்தியா மாத்துற நம்ம உடம்புல இருக்கிற நெருப்புக்கு நன்றி. 3, அந்த சக்தியை வச்சு நம்ம கடமைகளை, அதாவது கர்மாம சரியா செய்ய முடியறதுக்கு நன்றி. இது ஒரு முழுமையான சுழற்சி, சரியா?
மிகச் சரியா தொகுத்து சொல்லிட்டீங்க. இந்த 3 நிலைகள்லயும் சிதனோட அருள உணர்றது தான் இந்த வழிபாட்டோட நோக்கம்.
இந்த தத்துவம் எல்லாம் கேட்க ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா ஒரு சராசரி குடும்பத்துக்கு தினமும் விளக்கேத்தி அடுப்ப கும்பிடுறதுனால நிஜமாவே ஒரு மாற்றம் வருமா?
நிச்சயமா வரும்.
இது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு அடுப்ப கும்பிடுறதுனால குடும்ப ஒற்றுமைக்கும் அதுக்கும் எப்படி நேரடி தொடர்பு வரும்? இது கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இல்லையா?
இல்லவே இல்ல. இதுல மிகைப்படுத்தல் துளி கூட கிடையாது. இது ரொம்ப நடைமுறைக்கு உகந்த ஒரு உளவியல் பயிற்சி.
எப்படின்னு சொல்றீங்க?
யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்தை இணைக்கிற மிக முக்கியமான விஷயம் எது? உணவு.
ஆமா, சாப்பாடு தான்.
எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடும்போதுதான் அன்பு அதிகமாகும். இந்த வழிபாடு அந்த உணவை தர்ற அடுப்ப மையப்படுத்துறது மூலமா அந்த வீட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரோட உழைப்பையும் மத்தவங்களுக்கு ஞாபகப்படுத்துது.
அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அந்த அடுப்புக்கு முன்னாடி குடும்பமே ஒன்னா நின்னு விளக்கேத்தி கும்பிடும்போது தினமும் நமக்கு சுட சுட சமைச்சு கொடுக்கற அம்மாவோடையோ மனைவியோடையோ உழைப்பு கணவனுக்கும் குழந்தைங்களுக்கும் புரியும். நாள் முழுக்க இந்த சூட்ல நின்னு எவ்ளோ கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு உணர்வு வரும். அதே நேரத்துல அந்த அடுப்புல சமைக்கிறதுக்கு தேவையான அரிசியும் பருப்பையும் சம்பாரிச்சு கொண்டு வர்றதுக்கு கணவன் வெளியில எவ்ளோ பாடுபடுறாருன்னு மனைவிக்கும் புரியும்.
ஆஹா, இது ஒரு பரஸ்பர புரிதலை உருவாக்குது. ஒருத்தரோட கஷ்டத்தை மத்தவங்க உணர வைக்குது.
அது மட்டும் இல்ல, நமக்காக இவ்ளோ கஷ்டப்படுற அப்பா அம்மாவோட தியாகம் குழந்தைங்களோட மனசுல பதியும். இந்த புரிதல் வந்துட்டா அந்த வீட்ல அன்பு தானா அதிகமாகும்.
சரி சரி.
சாப்பாட்டை வீணாக்க மாட்டாங்க. கடையில போய் கண்டதை வாங்கி சாப்பிடணும்னு தோணாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு வர சண்டைகள் குறையும்.
ஆரோக்கியமான ஒரு சூழல் உருவாகும்.
ஆமா, ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பச் சூழல் தான் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கர்மாவ, கடமைய சரியா செய்யறதுக்கு மிகச்சிறந்த அடித்தளமா அமையும். அந்த விதத்துல சமையலறை ஒரு குடும்பத்தோட இதயம்னா அடுக்கு அதோட ஆன்மா.
குடும்ப உறவு வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. இதுல இன்னும் ஆழமான தத்துவ பார்வை இருக்குன்னு சொல்லப்படுது.
இருக்கு.
பழைய கர்மாக்கள் முடிஞ்சு புதுசா ஒன்னு தொடங்குறத பத்தின ஒரு பார்வை. இது பிரபஞ்சத்தோட இயக்கத்தோட சம்பந்தப்பட்டதா?
நிச்சயமா. கார்த்திகை மாதம்ங்கிறதே ஒரு கர்ம கணக்கு சுழற்சியோட குறியீடு. இதுல பரணி தீபம்ங்கிறது ஒரு பிரளய காலம் மாதிரி.
பிரளயம் காலமா?
ஆமா. பிரளயம் வந்தா என்ன ஆகும்? பழைய உலகம் அழிஞ்சு எல்லாம் சிவன் கிட்ட ஒடுங்கிடும். அதே மாதிரி பரணி தீபம் அன்னைக்கு நம்ம பழைய கர்ம கணக்குகள் எல்லாம் முடிவுக்கு வர்றதா ஒரு ஐதீகம்.
ஓ.
அதனாலதான் சில வீடுகள்ல அன்னைக்கு அடுப்புக்கு ஓய்வு கொடுத்து சமைக்காம பலகாரம் மட்டும் சாப்பிடுவாங்க. பழையன கழியுதுங்கிறதோட தத்துவ வெளிப்பாடு அது.
அப்போ மறுநாள் ஏத்துற கார்த்திகை மகாதீபம் அது ஒரு புதிய தொடக்கமா?
அதேதான். கார்த்திகை தீபம் ஒரு புதிய யுகத்தோட தொடக்கம், ஒரு புதிய படைப்பு, ஒரு புதிய கர்மாவோட ஆரம்பம்.
ஓஹோ.
சிவன் கிட்ட ஒடுங்குனதெல்லாம் மறுபடியும் புதுசா உருவாகுது. பிரபஞ்சத்தோட அழித்தல் மற்றும் படைத்தல்ங்கிற இந்த சுழற்சிய இந்த 2 நாள் தீப காட்சிகள் நமக்கு கண் முன்னாடி காட்டுது. பழையத முடிச்சிட்டு புதுசா வாழ்க்கைய தொடங்க ஒரு உத்வேகத்தை கொடுக்குது.
காத்திருங்க, இப்போதான் எல்லாத்தையும் இணைக்கிற கடைசி புள்ளி கிடைச்சிருக்கு.
என்னதது?
நம்ம பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு ஆச்சரியமான தகவல் இருக்கு. அந்த பரணி நட்சத்திர கூட்டத்தோட வடிவமே ஒரு அடுப்பு மாதிரி 3 கற்கள் வச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது. இது தற்செயலானதா இல்ல இதுக்குள்ளேயும் ஏதோ சூட்ச்மம் இருக்கா?
இது ஒரு மகா சூட்சுமமான ஞானம். இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் தன்னோட கர்மாவை கழிக்கிறதுக்காகனா இந்த உடலை எடுத்திருக்கான்.
ஆமா.
அந்த உடலை இயக்குறது எது? அடுப்புல இருந்து வர்ற உறவு. அப்போ கர்மாவுக்கும் அடுப்புக்கும் பிரிக்கவே முடியாத ஒரு தொடர்பு இருக்கு.
சரி.
வானத்துல இருக்கிற கர்மாவோட நட்சத்திரமான பரணியும் வீட்ல இருக்கிற அடுப்பும் ஒரே வடிவத்துல இருக்கிறது மூலமா நம்ம முன்னோர்கள் இந்த தொடர்பை நமக்கு சூட்சுமமா உணர்த்தியிருக்காங்க. அதனாலதான் கர்மாவின் சுழற்சி தொடங்கும் போதும் முடியும் போதும் அடுப்ப வணங்க சொன்னாங்க.
ஆக இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து என்ன புரியுதுன்னா, பரணி தீபம்ங்கிறது வெறும் விளக்கேத்துற ஒரு சாம்பிரதாயம் இல்ல.
இல்லவே இல்ல.
அது கர்மா, பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூதங்கள், நம்ம உடம்பு, குடும்ப உறவுகள்னு எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பல அடுக்குகள் கொண்ட ஒரு ஆழமான தத்துவம். எல்லாத்துக்கும் மேல இந்த பிரம்மாண்டமான தத்துவத்தோட மையம் நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லயும் இருக்கிற ஒரு சாதாரண சமையலறை அடுப்பு தாங்கிறது தான் இதுல இருக்கிற ஆச்சரியம்.
சரிதான்.
இது கார்த்திகை தீபத்துக்கு நம்மள தயார்படுத்தி சிவனோட அருளை நம்ம அன்றாட வாழ்க்கையில உணர ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
அருமையா சொன்னீங்க. நம்ம கர்மாவை செய்யறதுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கற அடுப்புக்கு நன்றி சொல்றதான் இதோட சாரம்.
ஆமா.
இது உங்களுக்காகவும் நம்ம எல்லோருக்குமாகவும் ஒரு இறுதி சிந்தனைய தூண்டுது.
அந்த காலத்துல அடுப்பு ஆற்றல் மையமா இருந்துச்சு.
சரி.
ஆனா நம்மளோட இந்த நவீன வாழ்க்கையில அடுப்போட இடம் மைக்ரோவேவ் அவன், இண்டக்ஷன் ஸ்டவ் இல்லனா ஒரு ஸ்விக்கி, சொமேட்டோ ஆப்பா கூட மாறி இருக்கலாம்.
உண்மைதான்.
நம்ம கடமைகளை செய்ய நாம சார்ந்திருக்கிற இந்த புதிய ஆற்றல் மையங்கள் எதுவா வேணா இருக்கலாம். அது நம்ம லேப்டாப்பா இருக்கலாம், இன்டர்நெட்டா இருக்கலாம். கேள்வி என்னன்னா, அந்த பழைய அடுப்புக்கு காட்டின அதே மாதிரியான ஒரு உணர்வுபூர்வமான நன்றிய இந்த புதிய ஆற்றல் மையங்கள் கிட்ட நம்ம எப்படி வெளிப்படுத்தலாம்? இதை எப்படி சிந்திட்டு பாருங்க.